வாங்க, கிளி ஒயரில் மாலை எப்படி போடுறதுன்னு நம்ம பார்க்கலாமா? தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். டியூப் ஒரு பேக்கெட் வாங்கிக்கிங்க. ஆறு மணி, நரம்பு, கிளி ஒயர் ரெண்டு ரோல் வேணும் இந்த மாலைக்கு. கிளி ஒயரு மூன்றரை இன்ச்சு அளவாக கட் பண்ணிக்கிங்க. ரெண்டு ரோலையும் சேர்த்து கட் பண்ணிக்கிங்க. ஒன்று சொன்ன மாதிரி எல்லாம் கட் பண்ணிங்கன்னா அப்போ தான் கரெக்டாக வரும். பாருங்கள், கிளி ஒயரு நிறைய கலர் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அது வாங்கிக்கிங்க. நரம்பு வந்து ஒரு மீட்ரு அளவு ரெண்டு நரம்பு வெட்டிக்கிங்க. வெட்டிட்டு இந்த மணியில் நல்லா ஒரு முடிச்சு போட்டுக்குங்க, ஒரு நாலஞ்சு முடிச்சு. இதே மாதிரி ஆறு ஒயரு கீழே மணி கட்டிக்கிங்க. கட்டிட்டு ரெண்டு மணி எடுத்து அதையும் சேர்த்தி நல்லா ஒரு ரெண்டு மூணு முடிச்சு போட்டுக்குங்க டைட்டாக. இது ஒயரம் கட்டிக்கு சீக்கிரம் லூஸ் ஆயிரும். நல்லா இறக்கமாக போட்டுட்டு அடுத்தது நாம் இப்போ ஊசி கோர்க்கலாம். பாருங்கள், ஊசி கோர்த்துட்டு இந்த ஒயரையெல்லாம் இப்படி மடித்து மடித்து பூ மாதிரியே நம்ம கோர்க்கணும். இந்த சைடு அப்புறம் ஆப்போசிட் பூ மாதிரியே சிடையிடையில நம்ம மல்லிகைப்பூ கோர்க்கிற மாதிரியே கோருங்க. மாலை மாதிரி கரெக்டாக வரும். கரெக்டான அளவு வெட்டினீங்கன்னா கரெக்டாக பூ வரும். ஒரு பூவுக்கு பதினெட்டு ஒயரை நாங்கள் வச்சுருக்கிறோம். ரெண்டு ரோல் கரெக்டாக வரும் உங்களுக்கு. பாருங்கள், வெட்டிட்டு கோர்த்த பின்னால் அதெல்லாம் ஒன்று சேர்த்திங்கன்னா அந்த மணி சைடு போய் எல்லாம் சேர்ந்துக்கு. இது வந்து குஞ்சம், கீழே தொங்குற குஞ்சம் தான் இப்போ நம்ம போடுறோம். அடுத்தது ரெண்டு டியூப் அந்த ஒயரில் நீங்கள் கோர்த்துக்குங்க ஊசி எடுத்துட்டு. இதே மாதிரி நம்ம மூணு எண்ணம் கோர்க்கணும் குஞ்சத்துக்கு. இதில் கரெக்டாக குஞ்சம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மாலையே கோர்க்கணும். இழுத்து விட்டிங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, பூ மாதிரியே இருக்கும். ம் இதே மாதிரி நம்ம மூணு எண்ணம் போடணும். ஒரே மாதிரி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது. மூணு எண்ணம் போட்டுட்டா நீ அடுத்தது இந்த ஆறு ஒயரையும் சேர்த்தி நல்லா ஒரு ரெண்டு முடி போடணும். போட்டால் ரெண்டாக பிரிச்சிங்கன்னா மூணு ஒயர் வரும். இந்த பக்கம் மூணு ஒயரு, அந்த பக்கம் மூணு ஒயரு. ம் இப்போ டைட்டாக நல்லா முடிச்சு போட்டுக்குங்க. முடிச்சு போட்டுட்டு ஆறு ஒயரையும் சேர்த்தி ஊசியில் கோர்த்துக்குங்க. கோர்த்துட்டு இது சென்டர் வராத பூவு, இது பதினெட்டு ஒயர் எடுத்து இதே மாதிரி நீங்கள் மடித்து மடித்து மாற்றி மாற்றி கேப் இருக்கிற இடமா பார்த்து குத்துனீங்கன்னா பூ மாதிரியே வரும். இங்கே பாருங்க, ஆறு ஒயர் சேர்த்தி நம்ம இப்போ ஒரு பூ போடுறோம். அது கரெக்டாக உங்களுக்கு சென்டரில் வரும் பாருங்க.
சென்ட்ரு வந்ததுக்கு அப்புறம்தான் நாம் இந்த மூணு மூணு ஒயரை ரெண்டாக பிரித்து மறுபடியும் நம்ம மாலை கோர்க்கணும். பாருங்கள், குஞ்சத்தையெல்லாம் சேர்த்தி கட்டிட்டு மறுபடியும் ஒரு பதினெட்டு ஒயர் வச்சு நம்ம ஒரு பூ கோர்த்துருக்குறோம். இந்த பக்கம் மூணு, அந்த பக்கம் மூணு. இப்போ நம்ம டியூப்பு கோர்த்துக்கலாம். மூணு ஒயர்லேயும் ஒவ்வொரு டியூப் கோர்த்திங்கன்னா அடுத்தது நம்ம பூ கோர்க்கறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி நரம்பில் நம்ம மூணு டியூப்பு கோர்க்கிறோம். கோர்த்துட்டு அடுத்தது தான் நம்ம ஒயர் எடுத்து பூக்கு கோர்க்கணும். இங்கே பாருங்க, இழுத்துவிட்டு அதை நரம்புகள்லாம் லூஸாக இருக்குது, நல்லா இழுத்து விட்டிங்கன்னா கரெக்டாக சென்டர் வந்துடும். மறுபடியும் ஊசியில் நரம்பெல்லாம் கோர்த்துக்குங்க. கோர்த்துட்டு இதுலேயும் பதினெட்டு, எல்லா பூக்குமே பதினெட்டு நாங்கள் பிரிச்சிட்டோம். இதே மாதிரி பூ கோர்த்து நல்லா இழுத்து விட்டிங்கன்னா இதுதான் மாலை ஆரம்பிக்கிறோம் நம்ம. இதே மாதிரி நம்ம நாலு செண்டு நாங்கள் கோர்த்தோம். நல்லா இழுத்து விட்டுக்குங்க, இல்லைன்னா ஒயர் லூஸாச்சுன்னா அப்புறம் ஒன்று லூஸ் ஆயிரும். இதே மாதிரி நாலு கோர்த்தோம், இல்லை மூணு கோர்த்துருக்குறோம், இன்னொன்று நாங்கள் எக்ஸ்ட்ரா கோர்த்துக்கிட்டோம். இப்போ கோர்த்த மாதிரியே மறுபடியும் இந்த சைடு நம்ம கோர்க்கணும். பாருங்கள், நாலு கோர்த்துருக்குறோம். அப்போ தான் போட்டால் கரெக்டாக இருந்தது. நான் கோர்த்துட்டு மறுபடியும் பாருங்கள், அது வந்து ஆணியில் மாட்டுறதுக்கு ரவுண்டாக ரெண்டு சுற்று சுற்றி நல்லா அஞ்சாறு முடி இழுத்து போட்டிங்கன்னா அந்த ஆணியில் மாற்ற கரெக்டாக இருக்குது. மீதி வேஸ்ட்டு ஒரு நரம்பை நம்ம கட் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்க, இது ஈஸியாக சிம்பிளாக நம்ம பண்ணிக்கலாம். நாங்கள் ஃபோட்டோவுக்கு போட்டிருக்குறோம் சாய்க்கு. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.